டப்பிங்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் எவ்வளோ நேரமாக உங்களுக்கு காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு ஒரு டைலாக் இருக்குன்னு வச்சுங்களேன். நான் எவ்வளோ நேரமாக உங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமான்றது அவ்வளோ ஃப்ளோவாக உங்களுக்கு வராது. நான் எவ்வளோ நேரம் உங்களுக்கு A B C D one two three four அப்படின்வாங்க. இதை நம்ம சிங்க் பண்ணணும் கரெக்டாக. நிஜமாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ பாலச்சந்தர் சார் டைலாக்ஸ் தான் கேட்கணுமா, பவர்ஃபுல்லாக இருக்கும். இதாடா டைலாகு, ஒரு ரெண்டு நாள் கூட முடிச்சிடுறா படத்தை அப்படின்னாரு. பொய்க்கால் குதிரை வந்து எனக்கு முதல்ல டப்பிங் தான் கிடச்சிது. அது வந்து பாலச்சந்தர் சாருக்கு எப்படி நான் டப்பிங் பேசுவேன்னு தெரியும்னு எனக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு டப்பிங்னா என்னன்னே தெரியாது. எல்லாம் ஏரி ஃப்ளக்ஸில் வச்சு ஷூட் பண்ண காலங்கள். ஏன்னா திருவிளையாடல், கந்தன் கருணை இதெல்லாம் வந்து அவங்களாம் நடித்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் போட்டு டப்பிங் பேசுனா யாராலையும் பேசவே முடியாது. ஸோ டப்பிங்கிறது தெலுங்கு டு தமிழ் படங்கள், அந்த மாய மதுரம் அதெல்லாம் வந்த காலத்தில் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்தது இதெல்லாம். ஏன்னா பாலச்சந்தர் கூப்பிட்டோன்னே, ஏ பொய்க்கால் குதிரைன்னு ஒரு படம் பண்ணுறேன், நீ டப்பிங் பண்ணுறியாடா அப்படின்னாரு. டப்பிங்னா என்ன சார்னு கேட்டேன் நான். தெரியாது. ஒருத்தன் நடிச்சிருப்பான்டா, அவனுக்கு லிப் சிங்கர் சிங்கர்னைஸ் பண்ணணும். ஓகே, நீ தான் நல்லா பாடகனாச்சே, ஒரு நாள் சிங் பண்ண முடியாதா அப்படின்னாரு. முடியும் சார். அதில் ரவீந்தர், ஆ நான் நான் டப்பிங் பண்ண ஆர்டிஸ்டில் ரவீந்தர் ஒருத்தன், அது சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ஸோ ரவீந்தர் வந்து அதில் ஒரு பார்பராக பண்ணியிருப்பான். ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் கேரக்டர். ஏன்னா அவன் வந்து ஒரு கமலஹாசன் ரசிகராக வந்திருப்பான் அந்த படத்தில். டோட்டல் மெட்ராஸ் பாஷை பேசியிருப்பான். மெட்ராஸ் பாஷை எனக்கு அந்த அளவுக்கு வராது. ரவீந்தர் வந்து ஆர்டிஸ்ட்டு மலையாளி. அவரே வந்து தப்பு தப்பாக ஏதாவது பேசுவார். ஏன்னா இப்போ டப்பிங்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் எவ்வளோ நேரமாக உங்களுக்கு காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு ஒரு டைலாக் இருக்குன்னு வச்சுங்களேன். நான் எவ்வளோ நேரமாக உங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமான்றது அவ்வளோ ஃப்ளோவாக உங்களுக்கு வராது. நான் எவ்வளோ நேரம் உங்களுக்கு A B C D one two three four அப்படின்வாங்க. இதை நம்ம சிங்க் பண்ணணும் கரெக்டாக. நிஜமாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ பாலச்சந்தர் சார் டைலாக்ஸ் தான் கேட்கணுமா, பவர்ஃபுல்லாக இருக்கும். இதாடா டைலாகு, ஒரு ரெண்டு நாள் கூட முடிச்சிடுறா படத்தை அப்படின்னாரு. பார்த்தேன், ஹேமமாலினி தேட்டரில் தான் டப்பிங். அது கஸ்தூரி ரங்கா ஐயங்கார் ரோட்டில், சோலா ஹோட்டல் பின்னாடி. இப்போ அந்த தேட்டரே இல்லை. ஃபஸ்ட்டு லூப் போட்டாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த ஒன்றுமே தெரியாதவங்க கரெக்டாக செஞ்சிருவாங்க தெரியுமா. இந்த ரொம்ப தெரிஞ்சவங்க ப்ராப்ளம், அவங்களுக்கு ரொம்ப சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்ம பயப்படணும். தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறவங்களுக்கு ரெண்டு கட்டம், அவங்கள திருத்தவே முடியாது. இந்த ஒன்றும் தெரியாதவங்க ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி போன உடனே போட்டாங்க. ஒரே டேக் ஒர்க் பண்ணிட்டேன். First loop. அப்போல்லாம் லூப் இருந்தது. இப்போ தான் கம்ப்யூட்டர் சிஸ்டம். இப்போ அம்மான்றது கூட ஆ தனியாக ஒன்று பஞ்சு பண்ணிவிட்டு இம் தனியாக பஞ்சு பண்ணலாம், மா தனியாக பஞ்சு பண்ணிட்டு அம்மான்னு சேர்க்கலாம். இப்போ அப்படி ஆயிடுச்சு. அப்போல்லாம் அப்படி கிடையாது, லூப். என்கிட்ட ஒன்று பாலச்சந்தர் வந்து, Balachander is a man அப்ரிஷியேட் பண்ணோன்னா ஓப்பன் ஹார்ட்டாக வெளியில் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவார். அதே மாதிரி ஈகோ பார்க்கவே மாட்டார். ஓ ஷூட்டிங்லலாம் வந்து ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா அவ்வளோ சிம்பிளாக நடந்துப்பார் அவர். ஸோ என்னடா அது எப்படி இவ்வளோ சீக்கிரம் பேசினேன்? இல்லை சார், நீங்கள் தான் சொன்னீங்க நான் சிங்கர்னு சொல்லிட்டு எனக்கு அவனோட ரித்தம் பார்த்தேன், ரெண்டு மூணு தடவை போடுவாங்க அதுக்கு முன்னாடி, ரித்தம் பார்த்தேன் பிடிச்சிட்டேன், அதனால் பேசிட்டேன் சார். வெரி குட்ரா வெரி குட்ரா அப்படின்னாரு. கடைசியில் பார்த்தா அந்த படத்தை ஒன்றரை நாளில் முடிச்சிட்டேன் நான். Nine to six nine to one, அப்போல்லாம் nine to nine call sheet கிடையாது, nine to six nine to ஒன்லேயே முடிச்சிட்டேன் நான். அவருக்கு பயங்கர சந்தோஷம். தேட்டர் ரெண்ட் வேறு மிச்சமாகுதே, நல்லா பண்ணியிருக்கடா நல்லா பண்ணியிருக்கடான்னார். அது அப்படியே மைண்டில் அவர் வச்சுக்கிட்டார்.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.